பலாப்பழ சின்னத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆதரவு பெற்ற ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் வி என் வேணுகோபால் வாக்களிப்பீர் சைக்கிள் சின்னத்திற்கு மக்களவை தேர்தலில் திருப்பூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆசி பெற்ற கொங்கு சிங்கம் ஏ பி முருகானந்தம் வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு அம்மா அவர்களுடைய அருளாசியோடும் இருவரும் தெய்வங்களாக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய அன்பு தம்பியாக நடைபெறுகிற நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணாத முன்னேற்ற கழகத்துடைய வெற்றி வேட்பாளராக இரட்டை இலை இன்றைக்கு எளிமையான சாமானிய விவசாய குடும்பத்திலே பிறந்து நாற்பது ஆண்டு காலம் பல்வேறு நெருக்கடிகளுக்கும் சவால்களுக்கும் மத்தியிலே இந்த மண்ணின் மைந்தனாக கழகத்திற்காக உழைத்து இன்றைக்கு புரட்சி தமிழக அவர்கள் இந்த வரலாற்று வாய்ப்பினை அவருக்கு வழங்கியிருக்கின்றார்கள் நாங்கள் செல்லுகிற இடங்கள் எல்லாம் கடந்த பத்து தினங்களாக அண்ணா நாராயணசாமி அவர்களை மிகப்பெரிய வரவேற்பு கிடைக்கின்றது நாங்கள் பார்க்கிற திசையெல்லாம் இரட்டை இலை சின்னம் மலரும் என்ற நம்பிக்கை ஏனென்றால் இந்த மாவட்டத்தை பொறுத்தளவில் மூன்று முதலமைச்சர்களை இரட்டை இலை சின்னத்தில் அதுதான் ரொம்ப முக்கியம் அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டை இலை சின்னத்திலே மூன்று முதலமைச்சர்களை கொடுத்த ஒரு மாவட்டம் இந்த தேனி மாவட்டம் இந்த தேனி மாவட்டத்தில் தேனி பாராளுமன்றத்திலே இன்றைக்கு இவரை எதிர்த்து நிற்பவர் திமுக கூட்டணியில நிற்கக்கூடிய தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் இந்த மூன்று தேர்தலை நாம் எடுத்து பார்த்தால் கூட ஒவ்வொரு தேர்தலிலும் ஒரு சின்னத்திலே நிற்பதனாலே மக்கள் அவரை பார்க்கிற போது அவர் எந்த சின்னத்திலே நிற்கிறார் என்ற குழப்பத்திலே கடைசியிலே அவருக்கு இரட்டை இல்லையா என்று கேட்கிற ஒரு நிலை இருக்கிறது அதே போல பாரதிய ஜனதா கட்சியிலே சுயேச்சையிலே போட்டியிடுகிற டிடி தினகரன் அவர்களுடைய சின்னமும் எந்த சின்னம் என்று தெரியாமல் நேற்று கூட ஆண்டிப்பட்டியில எங்களுடைய நாராயணசாமி வேட்பாளரை வரவேற்பதற்காக நின்றிருந்த கூட்டத்துக்குள்ளே சிவபூஜைக்கு கரடி புகுந்தது போல அவர் போல நுழைந்து விட்டார் அனுமதி இல்லாமல் அப்போது எங்க மக்கள் எங்களை வரவேற்பதற்காக இருந்த பொதுமக்கள் கழக தொண்டர்கள் அவர் கையெடுத்து கும்பிட்ட போது அரசியல் நாகரிகத்திலே பண்பாட்டின் அடிப்படையிலே கையெடுத்து கும்பிட்டார்கள் அவர் சிரிக்கிற போது இவரும் சிரித்தார்கள் இதுதான் சந்தர்ப்பம் சமயம் என்று அவர் குக்கர் சின்னம் என்று சொல்ல நம்மளால இரட்டை இலை என்று சொல்ல அங்கே நடந்தது நீங்க கூட அந்த சுவலை வெளியிட்டீங்க அதனால அந்த மக்கள் வந்து இரட்டை இலை என்பது அது சின்னமாக பாக்கிறார் சுவாசிக்கிறாங்க இரட்டை இலை சின்னத்தை சுவாசமாக விசுவாசமாக இந்த மக்கள் இந்த மண்ணில் நீங்கள் அதாவது ஒரு எளிய வேட்பாளர் இன்றைக்கு வந்து இந்த மண்ணில வந்து இரட்டை இலை சின்னம் மலரக்கூடிய வாய்ப்பு இருக்குது பல திட்டங்களை இன்றைக்கு வந்து கிடப்பட போட்ட திமுக அரசு இன்றைக்கு குறிப்பா நம்ம வேட்பாளர் சொல்லுவாரு முக்கியமான திட்டங்கள் எல்லாம் இந்த அரசு குறிப்பா புரட்சி தலைமை எடப்பாடியார் கொண்டு வந்த அந்த திட்டங்கள் எல்லாம் அரசின் தாழ்ப்புணர்ச்சி காரணமாக அரசுக்கு அம்மாவளி அரசுக்கோ புரட்சி தமிழ் எடப்பாடி நல்ல பேர் கிடைச்சதுக்காக முடக்கி வச்சிருக்கிறாங்க அதெல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினராக அந்த நாராயணசாமி அவர் வந்த பிறகு நம்முடைய அமைப்பு செயலாளர் மாவட்ட கல்வித்துறை செயலாளர் மரியாதைக்குரிய அந்த டி கே ஜகேன் அவர்களுடைய அந்த ஒத்துழைப்பும் வழிகாட்டுகளோடு நிச்சயமா இந்த திட்டத்தை எல்லாம் நிறைவேற்ற என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் வெற்றி பிரகாசமா இருக்கிறது தேனி பாராளுமன்றத்துல நாங்க கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் என்பது எங்களுடைய இலக்காக இருக்கக்கூடியது இன்னும் களத்துல போகும்போது பாத்தீங்கன்னா எங்க புரட்சி தமிழக எடப்பாடியுடைய அந்த பிரச்சாரம் இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல எங்களுக்கு கை கொடுக்குது வருகிற ஒன்பதாம் தேதி புரட்சி தமிழக எடப்பாடியார் தேனி மாநகரமே குளிர் இந்த வகையிலே ஆனால் நம்முடைய நாராயணசாமியை ஆதரித்து இரட்டை லட்சத்திலே வாக்குகளை சேகரிக்கிறதுக்காக வலியுறுத்த இருக்கின்றார்கள் அது மிக பிரம்மாண்டமான அந்த அறிமுக கூட்டம் நடைபெறும் என்பதையும் இந்த நேரத்தில் அவர் வந்து இரட்டை இலையில அவர் வெற்றி பெற்று எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு நாலு தடவை சட்டமன்ற உறுப்பினா இருந்தார் அப்ப ஜெயித்தது தான் அவர் வெட்டலையில ஜெயிச்சதுதான் அதுக்கப்புறம் அவர் எத்தனையோ தேர்தல் நின்றிருக்கிறாரு மண்ணை கேள்வி இருக்கிறாரு அதனால அவருக்கு வந்து பார்த்தா மக்கள் வந்து இரட்டைன்னு பல இடத்துல சொல்றதா எங்களுக்கு செய்தி எங்களுக்கு வந்து கணத்துல இருக்கிற நிலவரும் உங்களை மாதிரி ஊடகங்கள்னு சொல்றாங்க ஆஹ் இப்ப நாராயணசாமி போகும்போது செலிவா இரட்டைங்கிறாங்க அவரை பார்த்தோம்னா அவர் ஏதாவது ஒரு இதை பரிசு பெட்டியை சொல்றாரா குக்கரை சொல்றாரா உதயசூழல் சொல்றாரா இரட்டலை சொல்றாரா தீர்ப்பு மக்கள் இரட்டையில சொல்றாங்க எங்களுடைய இலக்கு இரட்டை ரெண்டு லட்சம் நாங்க மூணு லட்சம் நாலு லட்சம்னு வெற்றி பெற்றா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை ஏன்னா இப்ப அப்படி வேட்பாளருக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது ஏன்னா நாற்பதாண்டு காலம் ஒரே கட்சி ஒரே கொள்கை ஒரே கொடி ஒரே சிம் ஏன்னா முதலமைச்சருடைய மகனா இருக்கிற அழகிரி அவர்கள் சேர்மனா இருக்கிற போது பல நெருக்கடி கொடுத்தாங்க அந்த நேரங்கள்ல ஆளுகிற கட்சியாக சர்வாதிகாரத்துல இருக்கிற போது கூட அவர் எந்த அளவிலும் வந்து சின்ன மன மாற்றம் கூட ஏற்படாம உறுதியா நின்றதுனால இந்த பரிசு அவருக்கு கிடைத்திருக்கிறது மக்களும் அவரை வெற்றி பெற செய்கிற அந்த பரிசை கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கை இது நீங்க ஏத்துக்கிறீங்களா இப்ப லெக்கேனில் இருக்கார் நாங்கள் இருக்கிறேன் நாங்க எல்லாருமே நேத்து ரெட்டலையில் கேட்டோம் இன்னைக்கு ரெட்டலைல கேட்குறோம் நாளைக்கு ரெட்டலைல கேட்டோம் இப்ப இந்த இடம் யாருடைய இடம் இது ஓடப்பட்டியில புரட்சி தலைவர் இங்க இங்க சேர்மன் இங்க இருக்காரு அவர் வீட்டுக்கு இங்க வந்தார் இந்த இடத்துல இருந்து நாங்க உங்ககிட்ட பேசுறோம் யார் வந்து இந்த பேராசை பதவியுடைய பேராசை முதலமைச்சர் ஆக வேண்டும் என்ற பேராசைதான் அவர் செல்வாக்கு இழந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய அனைத்தையும் இழந்து அறிமுகத்தை இழந்து கட்சியை இழந்து சின்னத்தை இழந்து மிக சுயேட்சை சின்னத்திலும் நிற்கிறார் ஆக துரோகம் யார் செய்தார் என்று மக்கள் தீர்ப்பளிக்கக்கூடிய இதை தான் நம்ம பார்க்க போறோம் ஏற்கனவே அவரு கோவில்பட்டியில தோத்து ஒரு ஒரு கட்சிக்கே தலைவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக கூட தேர்ந்தெடுக்கப்பட முடியல மிகப்பெரிய தேர்தல் வியூகம்லாம் வகுத்துறவரு ஏன் தோத்து போனாரு இதை விட நான் இன்னொன்னு கேக்குறேன் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்தால் தற்கொலைக்கு சமானம்னு உதயகுமார் சொல்லல அந்த டிடி தினகரன் வீரமுள்ள டிடி தினகரன் மானமுள்ள டிடி தினகரன் ரோசமுள்ள டிடி தினகரன் இன்னைக்கு அந்த டிடி தினகரன் எங்கன்னு இந்த மக்கள் கேட்கிறாங்க ஆனால் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அவர்தான் மாறி இருக்கிறாரு தவிர இடத்த இலையிலே அனைத்திந்திய அண்ணாதாவோட முன்னேற்ற கழகத்திலே நாங்கள் எல்லோரும் சாமானிய தொண்டர்களாக தொடர்ந்து இன்னைக்கும் கேக்குறோம் நாளைக்கும் இருபெரும் தெய்வங்களான புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் குரட்சி அம்மா ஆசியோடு புரட்சித்தலைவர் எட எடப்பாடியாருடைய வழிகாட்டுவதை பற்றி நாங்க ரெட்டலையில கேட்கிறோம் மாற்றவங்களை போனோட நல்லா ஓட்டு கேட்டேன் உங்களோட எல்லா பகுதியிலும் வந்து கேட்டோம் ரெட்டலையில வெற்றி பெற செய்தீங்க தமிழ்நாடே வெற்றி வாய்ப்பு அறுவு பொருள் இந்த தேனி மாவட்டத்துல ரெட்டலையில அதே மாதிரி பாருங்க இப்பயும் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் ரெட்டலை மலருகிற போது அதிகமான வாக்கு வித்தியாசத்துல நாராயணசாமி வந்து ரெட்டலை அலை தமிழ்நாடு முழுவதும் வீச்சு அதே எங்க புரட்சி தலைவர் எடப்பாடி அவருடைய பிரச்சாரம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஆரம்பிக்கிற போது சமதளத்தில் ஆரம்பிச்சாங்க எடப்பாடியார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு ஆரம்பிச்சாங்க நாட்கள் செல்ல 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 புரட்சி எடப்பாடிய எடப்பாடியை கேள்வி ஸ்டாலினால பதில் சொல்ல முடியல திசை திருக்குறாங்க இன்னைக்கு போதை பழக்கம் கேட்கிறாரு புரட்சி தமிழர் எடப்பாடியார் பதில் சொல்ல முடியுதா ஸ்டாலினால இருபதாயிரம் கோடி முப்பதாயிரம் கோடி ஊழல் முப்பதாயிரம் கோடி பதில் சொல்ல முடியல சட்ட ஒழுங்கு சீரழிவு கடன் வாங்குறது முதல் மாநிலம் அம்மா திட்டங்களை ரத்து கொடுத்தாங்க இதெல்லாம் புரட்சி தமிழர் எடப்பாடி மக்களிடத்துல எடுத்து கேட்டு நீதி கேட்கிறாரு நியாயம் கேட்கிறாரு ஸ்டாலின் இடத்துல பதில் இல்லை அதனால மக்களிடத்துல திமுகவுக்கு ஓட்டு இல்லை இது இப்ப பின்னாடி வாங்கிட்டே போகுது திமுக இன்னைக்கு முன்னேறி கொண்டு வெட்டி கோப்பையை தொடுகிற தூரத்துல புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தை வழிநடத்தி வருகிறார் நன்றி வணக்கம் இப்ப வேட்பாளர்களும் அணையை பத்தி இப்ப அது விஷயமா சார் முன்னோடி கருத்து ஐம்பத்தி ரெண்டு அடி நிரந்தரமாக தேர்க்க வேண்டும் நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடி உடனடியாக தேர்க்க வேண்டும் என்று தொடர் சட்ட போராட்டம் நடத்தியது இந்த மக்களுடைய கோரிக்கை ஐந்து மாவட்ட மக்களுடைய கோரிக்கையாக புரட்சித்தலைவர் இதயத்தேவ் அம்மா அவர்கள் தான் வழக்கு தொடுத்து சட்ட போராட்டம் நடத்தி தீர்ப்பு வாங்கி கொடுத்தாங்க அந்த உரிமையை வந்து இப்ப புதிய அணைக்கு கேரள முதலமைச்சர் சொல்லுகிற போது முதலமைச்சர் முத்துகல் கருணாநிதி ஸ்டாலின் அது கண்டனம் தெரிவிக்கணும் அவர் வாய் வாய்த்தரைக்க மறுக்கிறார் பாராளுமன்ற உறுப்பினர் வருகிற போது அது வந்து குரல் எழுப்புவார் தன்னுடைய உரிமையை இங்க வந்து மக்களுடைய உரிமையை நிலைநாட்டுவார் ஏற்கனவே புரட்சித்தலை அம்மாவுக்கு இங்க இருக்கிற விவசாயிகள் எல்லாம் நன்றி தெரிவிச்சாங்க மதுரையில இந்த நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி நிரந்தரமா தேக்குவதற்கும் நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடி உடனடியாக தேக்குவதற்கும் ஐந்து மாவட்ட மக்களுடைய ஜீவாதார உரிமைக்கும் அதை செஞ்சு கொடுத்தாங்க அதனால இது அந்த உண்மை யாரும் அந்த வரலாறு மறைக்க முடியாது நிச்சயமா சர்வேல பிரச்சனை இருக்கு எல்லா பிரச்சனை சர்வேல இருக்கு வருவாய்த்துறை அமைச்சரும் ஏற்கனவே நான் வந்து அது குறித்து இருக்கேன் நீங்களும் அதை வெளியிட்டீங்க அதுக்கப்புறம் தான் நிறுத்துனாங்க சர்வேல வந்து கேரள மாநிலம் வந்து நம்மளுடைய எல்லையை தாண்டி வந்துட்டாங்க அந்த சப்ஜெக்ட் எல்லாம் நாராயணசாமிக்கு ரொம்ப புள்ளி விவரத்துல வச்சிருக்காரு எட்டு மொழியில பேசக்கூடிய ஒரு வேட்பாளராக என்னுடைய புரட்சித்தமிழ எடப்பாடியோடைய அன்பு தம்பியா நாராயணசாமி இருக்கார் ஹிந்தியில பேசுறார் ஆங்கிலத்துல பேசுறார் தமிழ்ல பேசுறாரு கன்னடத்துல பேசுறார் மலையாளத்துல பேசுறார் பிரெஞ்சுல பேசுறார் தெலுங்குல பேசுறார் உருதுல பேசுறார் அப்படி பேசுறதுனால எல்லாருடத்திலும் அவரே சொல்லியிருக்கிறார் அமைச்சர்களை நேரலாக சந்தித்து அவர்களுக்கு தெரிந்த மொழியிலே பேசி நம்முடைய மாநில உரிமையை பெற்றுத்தருவேன் ஐயா எடப்பாடியோடைய வழிகாட்டுதோடு சொல்லியிருக்கிறார் வேட்பாளர் எங்க பிரதமர் வேட்பாளராக எங்களுடைய மெஜாரிட்டி வந்ததற்கு பிறகு அன்றைக்கு நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து தமிழ்நாட்டினுடைய உரிமையை தமிழ் மக்களுடைய உரிமையை யார் வந்து செவிசாய்த்து கருணை உள்ளத்தோடு கேட்டு அதை வெற்றி பெற செய்வார்களோ அவர்களை எங்கள் புரட்சித்தமிழைய எடப்பாடியார் அவர்கள் கை காட்டுபவர்தான் இந்த நாட்டினுடைய பிரதமராக வரக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது எங்கள் புரட்சி எடப்பாடியார் அவர்கள் எங்கள் புரட்சி தலைமுறை எடப்பாடியார் அவர்கள் கை காட்டுபவரே இந்த நாட்டை தலைமை தாங்கி வழிநடத்தக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக ஆனா வந்து வந்து இப்போ வரைக்கும் சரி எதுவுமே நடக்கப்படாம இருக்குது இரண்டு மாநில பக்தர்கள் மத்தியில அது ஒரு அதிருப்தி ஏற்படுத்த உண்மைதான் நீங்க சொல்வது உண்மைதான் ஒவ்வொரு ஆண்டுமே இந்த ஆண்டு மட்டும் இல்ல ஒவ்வொரு ஆண்டுமே அவங்க இந்த மாதிரிதான் இருக்கிறாங்க நம்ம குரல் கொடுப்போம் அதுல வந்து இப்போ வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய விதிமுறைகள் இருக்கிறதுனால கோட் ஆஃப் தானீட் இருக்கிறதுனால அது முறையா அவங்க செய்வாங்க அது நம்ம வந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நம்ம செய்யக்கூடிய வாய்ப்புகள் என்ன இருக்கோ நாங்க புரட்சித்தலைவர் எடப்பாடியார் புதுச்சியாளர் கவனத்தை கொண்டு சென்று அது குறித்து ஒரு கவனத்தில கொண்டு செல்ல முயற்சி இருக்கும் நன்றி